ஹாய் ஆண்டர்பிரினர்ஸ், நீங்க எல்லாருமே ஃபியூச்சர் ஆண்டர்பிரினர்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க. அதுக்காக என்ன மெத்தட் ஃபாலோ பண்றீங்கன்றத கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ஏன் அப்படின்னா, நீங்க ஒரு ஆண்டர்பிரினரா ஆகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டிசிப்ளின் தான் ஃபர்ஸ்ட். ஏன் அப்படி சொல்றேன்னா, டிசிப்ளினுக்கு மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்பர் வரும். டிசிப்ளினா இருக்கிறவங்களுக்கு ஆட்டிடியூட் நல்லா இருக்கும், மைண்ட் செட்டப் நல்லா இருக்கும். நீங்க எந்த ஃபீல்டுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்டர்பிரினரா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபீல்டை பத்தி முழுசா கத்துக்கணும்னு நினைப்பீங்க. அந்த ஃபீல்டை பத்தி முழுசா கத்துக்கினீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டு உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுக்கும். லைஃப்ல சக்சஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா கத்துக்கணும், கத்துக்கணும், கத்துக்கணும். லைஃப் டைம் லேர்னரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா ஒரு புது விஷயத்த கத்துக்கிறதும் ஒரு புது விஷயத்த பண்றதுலயும் நீங்க ஆர்வமா இருக்கணும். அதை சொல்லி கொடுக்கறதுலயும் நீங்க ஆர்வமா இருந்தீங்கன்னா நீங்க ஒரு பெரிய ஆண்டர்பனரா ஆகலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி ஆறுல இதை பத்தி தெரியாம இருக்கிற வரைக்கும் நான் வந்து ஜாப் போயிருந்தேன். ஜாப் போய் என் லைஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணியிருந்தேன். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டர்பனர் ஆனா நல்ல ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும், மணி அன்லிமிட்டெட் மணி ஃப்ரீடம் கிடைக்கும், டைம் அன்லிமிட்டெட் டைம் ஃப்ரீடம் கிடைக்கும், அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல் ஹெல்த் அன்லிமிட்டடாக கிடைக்கும்ன்றது வந்து ஒரு ஆண்டர்பனருக்கு தான் கிடைக்குன்றதை நான் நம்பினேன். அதை பார்த்து நான் ஃபீல் பண்ண நிறைய ரோல் மாடல்ஸை பார்த்தேன். அவங்கள மாதிரியே நானும் ஆகணும்னு நினைச்சேன். நான் இப்போ நான் ஆயிருக்கிறேன். நான் பிஸ்னஸும் ஜாபும் ஒன்று. ஆண்டர்பனர் ஆனீங்க அப்படின்னா உங்க கையில வந்து பார்த்தீங்கன்னா மோர் டைம் இருக்கும், மோர் மணி இருக்கும், ரொம்ப ஹாப்பியான லைஃப்பை நீங்க லீட் பண்ணலாம், ஹெல்த்தியா இருக்கலாம். நீங்க நீங்க ஃபியூச்சர்ல ஆண்டர்பனரா ஆகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா SABAPATHY Muthukumar YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க.